Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live T V, the gospel for every nation.
மீண்டும் குளோபல் ஃபயர் டெலிவிஷன் நெட்வொர்க்கு கூடாக உங்களை சார்ந்ததையிட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலிருந்து நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். ஆம், அருமையான சகோதர சகோதரியே, அருமையான தேவஜனமே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறவராயிருக்கிறார். ஒரு விசை எரேமியா தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நான் மாமிசமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டுதான் வேளையில எரேமியா தீர்க்கதரிசி பதிலை ஆயத்தமாகவே வைத்திருந்தார். தேவரீர், நீர் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லமுள்ளவர் சொல்லி. ஆம், அருமையான தேவஜனமே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சர்வ வல்லமுள்ள ஆண்டவர். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்படுகிறது சொன்னவர் அவர்தான் இந்த நாளில நம்மை பார்த்து நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆம், அருமையான தேவஜனமே, ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை வாசிக்கிறதான வேளையில அதோடைய வார்த்தையில வாசிக்கிறோம். ஆண்டு சொல்லும்போது சொல்லுகிறார், இதோ நான் புரிய இப்ப நான் இந்த புதிய காரியத்தை செய்கிறேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அதை இங்கு அறியீர்களா? நான் வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வழிகளில ஆறுகளையும் உண்டாக்குகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்ற வாக்கை அந்த இடத்துல வாசிக்கிறோம். வனாந்திரத்தில் வழி, வழியே இல்லாத இடங்களில அவர் நமக்கு வழியை உண்டாக்குகிறவர். கற்பாறைகளை தண்ணீர் தடாகமே மாற்றுகிறவர்.
அவரால் செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த உலகத்துல எந்த ஒரு காரியமே இல்லை. அருமையான சகோதர சகோதரியே, அவர் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லமுள்ள ஆண்டவர். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் இந்த வேளையில கூட நம்மை பார்த்து அருமையான ஒரு வாக்கு கொடுக்கிறார். உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில நம்ம கண்டிராத, கேட்டிராத, பார்த்திராத அதிசயமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில விளங்க பண்ணுவதற்கு அவர் வல்லமுள்ள கர்த்தராக இருக்கிறார். இந்த மீகா ஏழாம் அதிகாரம் பதினைஞ்சாவது சொல்றார், நம்ம எழுப்பி சொல்லும்போது சொல்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, நீங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உங்களை அதிசயங்களை காணப்படுவேன் என்று சொல்லி. எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அடிமைத்தனத்தில் வெளியே கொண்டு வரும்படிக்கு பார்வோனுக்கு முன்னிலையில் பிரியமானவர்களே பத்து விதமான வாதைகளை அந்த இடத்துல மோசே செய்ததை இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே கண்டார்கள், பார்த்தார்கள். இப்பொழுது இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து கானான் நோக்கி பெரியார் கானான் தேசத்தை நோக்கி பிரயாணப்பட்டு கொண்டு தான் வெளியில என்னுடைய வார்த்தையில வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, செங்கடல், சிவந்த சமுத்திரம் அவர்களுக்கு முன்பாக ஒரு பெரிய தடையாக நின்று கொண்டிருக்கிறது. பின்னால பார்வோனும் அவருடைய சேனைகளும், எந்த பார்வோன் இந்த ஜனங்களை போகும்படி விட்டானோ அதே பார்வோன் மீண்டுமாய் அவர்களை அடிமைப்படுத்தும்படிக்கு தன்னுடைய ரதங்களோடும் சேனைகளோடும் பின்னால் வந்து கொண்டிருக்கிறான். முன்னால சிவந்த சமுத்திரம், தப்பிக்க வழியே இல்லை, சுற்றி வர மலைகள். இஸ்ரவேல் ஜனங்கள் நினைத்தார்கள், நாங்கள் யாருமே மடிந்து போக போகிறோம் என்று தான் நினைத்தார்கள். ஆகவேதான் மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள். எங்களுக்கு எகிப்து தேசத்துல பிரேத கல்லறைகள் இல்லையான்னு சொல்லியா எங்களை இந்த வனாந்திரத்தில் நாங்கள் மடியும்படி நீ கொண்டு வந்தீர். பயந்து அப்படிதான் நினைத்தார்கள். எந்த வழியுமே இல்லை. முன்னால செங்கடல், பின்னால பார்வோனுடைய சேனைகளும். அப்படிப்பட்டதான அந்த சூழ்நிலை அருமையான சௌராசரியே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல பத்து விதமான வாதைகளை கண்டிருந்தாலும் கூட அதுவரைக்கும் அவர்கள் கண்டிராத, கேட்டிராத, பார்த்திராத அதிசயமான ஒரு காரியத்தை அவள் அத்தனை பேருடைய கண்களுக்கு முன்பாகவும் பரலோகத்தின் தேவன் அந்த இடத்திலுமாய் பிரியமானவர்களே, அந்த சிவந்திர சமுத்திரத்தின் வழியை நடுவாக பிரியமானவர்களே வழியை உண்டாக்கி அவர்கள் வெட்டாந்தரையில நடந்து போகிறதே போல பிரியமானவர்களே இஸ்ரவேல் ஜனங்களை பிரியமான அந்த இடத்திலுமாய் அவர் வழிநடத்தத்தை பார்க்கிறோம். சிவந்திர சமுத்திர வழி, அந்த சிவந்த சமுத்திரத்தின் ஊடாக பெரிய வழியை உண்டாக்கி இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையில நடந்து போறதை போல நடந்து போனார் என்று பார்க்கிறோம். ஆமரிமான சௌராசோரியே, அதே ஆண்டவர் பரலோகத்தின் தேவன் நேற்று முன்வரும் மாறாதவர். நம்முடைய வாழ்க்கையில் கூட அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில முன்னேற முடியாதபடி இருக்கிறதான தடைகள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிரியமானவர்களே, எல்லா பக்கத்திலும் நெருக்கப்பட்டு முன்னேற வழியே இல்லை, எல்லாமே முடிந்தது என்ற நிலையில இருந்தாலும் கூட அருமையான சகோதர சகோதரி, அதே ஆண்டவர் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அதிசயங்களை காண செய்வதற்கு வல்லமுள்ளவராய் இருக்கிறார். அவர் வழி இல்லாத இடங்களில வழிகளை உண்டாக்குகிறவர், புதிய வழிகள் உண்டாக்குகிறவர், அடைபட்டுக்கிற வாசலை திறக்கிறவர். இது மத்தியான வேளையிலும் கூட எனக்கு அருமையான சகோதர சகோதரியே, உங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த தேசத்தை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வானத்துக்கும் போய் தேவனாய் இருக்கிறவர், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறவர். என்னுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையுடைய அருமையான சகோதர எல்லா பக்கத்திலும் நெருக்கப்பட்டு இது எல்லாமே முடிந்தது, நான் முன்னேற வழியே இல்லை, எந்த பாதையுமே இல்லைன்னு சூழ்நிலை இருந்து கொண்டா இருந்து கூட இருந்து கொண்டிருந்தாலும் கூட எனக்கு அருமையான தேவஜனமே, அருமையான சகோதரா சகோதரி, இன்றைய நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கும் பிரியமான அந்த இடத்திலுமாய் கூட ஒரு வழியை உண்டாக்கி பாதையை உண்டாக்கி நம்முடைய வழி நடத்த, நமக்கு பாதையை செப்பனிட அவர் அதிசயங்களை காணப்படுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமரிமான தேவஜனம், என்ன யாராக இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலை மத்தியிலே இருந்தாலும் சரி, என்னோட வாழ்க்கையில் அதிசயங்களை காணப்படுகிற தேவன் அவர். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த இடத்துல இவர்கள் நினைத்தார்கள், எல்லாமே முடிந்தது, நாங்கள் மரிக்க போகிறோம், எந்த வழியுமே இல்லை, அவ்வளவுதான் என்று நினைத்த வேளையில கூட அருமையான சகோதர சகோதரியே, அவர்கள் கண்டிராத, பார்த்திராத, கேட்டிராத அப்படிப்பட்டதான ஒரு அதிசயத்தை செய்து அந்த சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிளந்து வெட்டான் தரையில நடக்கிறது போல இஸ்ரவேல் ஜனங்கள் நடக்கப்பட்ட அதே ஆண்டவர் அருமையான சகோதரர் நம்முடைய வாழ்க்கையில் கூட நமக்கு முன்பாக இருக்கிற தடைகள் எதுவாக இருந்தாலும், ஒருவேளை சிவந்த சமுத்திரமாக இருக்கலாம், எரிகோ மதிலாக இருக்கலாம், பிரியமானவர்களே, ஓ ஜோர்தான் எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் அவை எல்லாவற்றின் மத்தியிலும் நமக்கு பிரியமான ஒரு பாதையை உண்டாக்கி நம்மை நடத்தி செல்வதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் அதிசயங்களை காணப்படுகிறவராய் இருக்கிறார். ஒரு அதிசயங்களை காணப்படுகிறவர். அது மாத்திரமில்லாதபடி அருமையான சகோதர சகோதரியே, பார்வோன் பின்னாக இஸ்ரவேல் ஜனங்களை நெருங்கி வந்தான வேளையில் நம்முடைய வார்த்தையில் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரத்தில் பத்தொன்பது இருபது வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது இஸ் இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்பாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்களுக்கு பின்னே பின்னே நின்றது. அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் இரா முழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடிக்கு அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமாய் இருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கினது. அல்லேலூயா.
முன்னால் சிவந்த சமுத்திரத்தில் வழி உண்டாக்கி வழியிலிருந்து மாத்திரமல்ல, பின்னால் உள்ள அளவை அவர்களை அழித்து விடும்படியாக வந்திருந்த பார்வோனுக்கு அவருடைய சேனைகளுக்கும் பிரியமானவர்களே, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் பாதுகாத்தார் என்று பார்க்கிறோம். அவர்கள் பின்னால் முன்னாலே இருந்த அந்த மேகஸ்தம்பம் பின்னால் வந்து அவர்களுக்கு அவரை அவருக்கு இடையில பிரியமானவர்களே அவர்களை பாதுகாக்கும்படிக்காக அந்த இடத்தில் கர்த்தர் அற்புதம் செய்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட அருமையான சகோதர சகோதரியே, நமக்கு விரோதமாக எழும்புறத சத்துருடைய வல்லமை எதுவாக இருந்தாலும், நமக்கு விரோதமாக எழும்புற சுத்த துஷ்ட மனிதர்களாக இருக்கலாம், மந்திர பில்லிசுடைய வல்லமைகளாக இருக்கலாம், எப்படிப்பட்டதான காரியங்கள் இருந்தால் அருமையான சகோதர சகோதரியே, அவர் நம்மை பாதுகாக்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். எந்த விதமான வாதைகள் சரி, பொல்லாப்புகளும் சரி, தீங்குகளும் சரி, நம்மளை அணுகாதபடிக்கு இரவில் பறக்கும் அம்புக்கும் அன்றுவரை பகல் பறக்கும் அம்புக்கும் இரண்டு கொள்ளனைக்கும் மத்தியானத்தில் பழகும் சங்காரத்துக்கும் நீ பயப்படாதிருப்பாய் என்று சொன்னவர் அவர் நம்மளை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அன்றைக்குமாய் இஸ்ரவேல் ஜனங்களை பிரியமானவர்களே பார்வோனுடைய கைக்கு தப்புவித்தவர், நம்மளை தப்புவிக்கிறவராய், நம்மளை விடுவிக்கிறவராய், நம்மளை பாதுகாக்கிறவராய், நம்முடைய அதிசயங்களை காணப்படுற கர்த்தராக இருக்கிறார். நம்ம மத்தியான வேளையில் அருமையான சகோதர சகோதரியே, தேவஜனமே, நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த சூழ்நிலை மத்தியில் இருந்தாலும், எப்படிப்பட்டதான அடைக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தாலும், இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இனி முன்னேற எந்த வழியுமே இல்லை, எல்லா பக்கங்களும் அடிப்ப அடக்க அடைக்கப்பட்ட நிலைமை, என்ன செய்வது அறியாத ஒரு நிலைமையில் இருந்து கொண்டிருப்பேன். அருமையான சகோதர சகோதரியே, அன்றைய நாளிலுமாய் தன்னுடைய ஜனமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பிரியமானவர்களே, அந்த சிவந்த சமுத்திரத்தை இரண்டாகப்பட்ட அந்த வழிவிட்டவர் இந்த மத்தியான வேளையிலும் கூட நீங்கள் யாராக இருந்தாலும் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலும் கூட பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நெருக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வரும்படிக்கு பிரியமானவர்களே, நம்மளை தப்புவிக்கும்படிக்கு நமக்காக ஒரு பாதைகளை உண்டாக்குறவராக இருக்கிறார், வழியை உண்டாக்குறவராக இருக்கிறார். பிரியமானவர், வழி இல்லாத இடங்களில் வழிகளை உண்டாக்குகிறவர், தடைகளை மாற்றி போடுகிறவர், அதிசயங்களை காணப்படுகிறவர். அவர்தான் இந்த மத்தியான வேளையில் என்னை உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை அதிசயங்களை காணப்படுவேன். ஆமரிவான சகோதர சகோதரியே, அவர் நம்முடைய மனித எல்லைகளை எல்லாம் தாண்டி அவர் கிரியை செய்கிறவர். நம்ம ஆச்சரிக்கப்பட்டதற்கு விதமாக இதுவரை நாங்கள் இப்படி கண்டதில்லை, பார்த்ததில்லை, கேட்டதில்லை என்று சொல்கிறவர்களே, நாங்கள் ஆச்சரியப்படத்தக்க விதமாக நம்முடைய கண்களுக்கு முன்பாக அதிசயங்களை நடப்பிக்கிறவர், அற்புதங்களை காண்பிக்கிறவர். இந்த மாலை வேளையில் கூட அருமையான தேவஜனமே, நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த சூழ்நிலை மத்தியில் போய் கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட நெருக்கங்கள் மத்தியில் போய் கொண்டிருந்தாலும், இது இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள, இதிலிருந்து வெளியே வர எந்த வழியே இல்லை, எல்லாமே முடிந்தது நிலைமை இருந்தாலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்றைக்குமா இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சிவந்த சமுத்திரத்தின் நடுவே வழியை திறந்து பாதையை உண்டாக்கி வெட்டாந்தரையில் நடந்து போகிறதை போல நடந்து போகப்பட்டவர் என்னுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில் கூட அருமையான சகோதர சகோதரியே, நமக்கு முன்பாக இருக்கிற தடை எதுவாக இருந்தாலும், செங்கடல் எதுவாக இருந்தாலும், யோர்தான் எதுவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட எரிகோ மதில்களாக இருந்தாலும், அவை எல்லாவற்றையும் விளைத்தள்ளி நமக்கு பாதைகளை உண்டாக்குகிறவர்.
வழி இல்லாத இடங்களில் வழிகளை உண்டாக்குகிறவர். நமக்கு விரோதமாக எழும்பு எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும், சத்துருடைய வல்லமைகளாக இருந்தாலும் ஆண்டவரே, அவர் எல்லாவற்றிலும் இருந்து நம்மளை பாதுகாக்கிறவர். அவர்தான் இந்த மத்தியான வேளையில் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் கிரியை செய்கிறவர் ஆண்டு அருமையான சகோதர சகோதரியே, வேதம் சொல்கிறபடி அவர் யோபு சொன்னது போல ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு, இது எப்படி நடந்தது, இதற்கு முதலாக இப்படி கேள்விப்பட்டதில்லை என்று சொல்லி பிரிவார்களே, ஆச்சரியப்படத்தக்க விதமாக நம்முடைய வாழ்க்கையில கிரியைகளை நடப்பிக்கிறவர். ஆகவேதான் அன்றைக்கு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும்போது சொல்லுகிறார் பிரியமான, அதே யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரத்துல பதிமூன்றுல அவர்கள் அப்படியே பயந்து நின்றதான வேளையில அப்பொழுது மோசே ஜனங்கள் நோக்கி பயப்படாதிருங்கள், சூழ்நிலை அப்படிப்பட்டதாக தான் இருக்கிறது, மரித்து போக வேண்டிய நிலைமை தான். ஆனாலும் மோசே சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள் ஜனங்கள் நோக்கி பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு காண்ற எகிப்தியரை நீங்கள் ஒரு எகிப்தியரை இனி என்றைக்கும் காண்பதில்லை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அருமையான ஒரு வார்த்தை, பயப்படாதிருங்க. சூழ்நிலை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து, நெருக்கங்களை பார்த்து பயப்படாதிருங்க. காரணம், அதிசயங்களை காணப்படுகிற தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு காண்ற எகிப்தியான, இன்றைக்கு காண்ற பிரச்சனை, இன்றைக்கு காண்ற பெருமழை, சத்துருக்களை நீங்கள் ஒருபோதும் காண்பதில்லை. காரணம், இந்த இந்த யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுப்பார்கள், வெற்றி சிறக்கப்படுவார். அவரிவான சகோதர, அப்படிப்பட்ட ஆண்டவர் அந்த வேளையில் கூட என்னை உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ரெண்டு ராஜாக்கள் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு இது பதினெட்டு வரை வசனங்களை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் பிரியமானவர்களே மோவாபியரை எதிர்கொள்வழி போறதான வேளையில அவர்களுடைய இராணுவம் அவருடைய கால்நடை எல்லாமே ஏழு நாட்கள் சுற்றி நடந்து நடந்து பிரியமானவர்களே அவர்களுக்கு தண்ணீர் இல்லாதபடிக்கு ஏழு நாட்கள் தண்ணீர் இல்லாமல் தாகம் உண்டான வேளையில இஸ்ரவேலின் ராஜா சொல்லும்போது சொல்லுகிறார், நம்மளை மோவாபியோட கையில் ஒப்பு கொடுக்கும்படிக்காக இந்த இடத்துல பாய் கர்த்தர் நம்மளை கொண்டு வந்தார் என்று. ஏனென்றால் அவரும் அப்படித்தான் நினைத்த எல்லாம் முடிய போதும்னு நினைத்தார்கள். அப்படியான வேளையில் பிறவளே தேவனிடத்தில் விசாரிக்கும்படிக்கு கடந்து போகிற வேளையில எலிசா அவர்கள் சொன்னதான வார்த்தையை நாங்கள் வாசிக்கிறோம். அந்த இடத்திலுமாய் நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், வெள்ளம் ஆனால் பள்ளங்கள் எல்லாம் வெள்ளத்தினால் நிரம்பும் என்று சொல்லி பிரியமானவர்களே அண்ணன் அந்த இடத்திலுமாய் எலிசா சொன்னதான வேளையில இந்த வாக்கின்படி நாங்கள் பார்க்கிறோம் பாருங்க. மறுநாள் இந்த பள்ளங்கள் மாத்திரமல்ல, அந்த தேசமே வெள்ளத்தால் நிரப்பப்பட்டது.
காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். சூழ்நிலைகள் எல்லாம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனாலும் கூட தேவனுடைய வாக்கின்படியே பள்ளங்கள் எல்லாம் வெள்ளத்தினால் நிரம்பும் என்று சொல்லப்பட்ட பிரகாரம் பெருமான நாளை பார்க்கிறோம். தேசம் முழுவதும் வெள்ளத்தினால் நிரம்பிட்டுன்னு சொல்லி. இந்த மத்தியான வேளையோட அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து நம்மளை தப்பு வைக்கிற, நம்மளை விடுவிக்கிற, நமக்கு அதிசயங்களை காணப்படுகிற ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறபடினாலே எந்த காரியத்தை குறித்து பிறகு நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பக்கத்தில் நெருக்கப்பட்ட பிறகு ஒடுங்கி போவதில்லை, மனமுறிவாக நம் மனவடிவாவதில்லை. காரணம் கர்த்தர் நம்ம இடத்துல இருக்கிறபடினாலே உன்னை அதிசயங்களை காணப்படும் என்று சொன்னவர் அருமையான சகோதர சகோதரி, நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் கூட, சூழ்நிலைகள் மாறுபட்டதா இருந்தாலும் கூட, நம்புவதற்கு ஏது இல்லாது இருந்தாலும் கூட, அப்போது இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சு இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சு வசனங்களை வாசித்து பாருங்க. அப்போ பவுல் சொல்லும் போது சொல்லுகிறார், இந்த கப்பல் பிரயாணத்துல வெகு நாட்களாக சூரியனையும் காணவில்லை, நட்சத்திரங்களையும் காணவில்லை, இருளாகவே இருக்கிறது, வியற்காற்று மழை பெய்து கொண்டே இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், நாங்கள் தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போயிட்டேன்னு சொல்லி. அப்படியான வேளையில் கூட அருமையான சகோதர சகோதரியே, அதிசயமான விதமாய் அவர்களை தப்பி கரவிக்க கரை செய்து வைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். இந்த நாளில் கூட நம்மை பார்த்து சொல்லுகிறார் அருமையான வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அருமையான சேவஜனமே, இனி தப்பிக்க எந்த வழியுமே இல்லை, தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போயிட்டுது, எல்லாமே முடிந்து போயிட்டுது, சூழ்நிலைகள் எல்லாமே மாறுபட்டதாக இருக்கிறது, எந்த சாதகமான சூழ்நிலையும் எல்லாமே எதிர்மறையாக இருக்கிற சூழ்நிலை இருந்தாலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, அருமையான தேவஜனமே, ஆராதிக்கிற ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வானத்துக்கு போய் தேவனாக இருக்கிறவர். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அருமையான தேவஜனமே அதிசயங்களை காணப்பட வேண்டும் சொன்னவர். நம்முடைய வாழ்க்கையில போவதான நெருக்கங்கள் மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில, போராட்டங்கள் மத்தியில, எது வியாதிப்படைகள் மத்தியில பிரிவாளே அதிசயமான காரியங்களை செய்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் பிரிவாளே மனிதனுடைய எல்லைகளுக்கு எல்லைகளை தாண்டி நம்மளை வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவர். அவரால் ஆகாது, அவரால் முடியாதுன்னு சொல்ல பிரிவானது உலகத்தில் எதுவுமே இல்லை. தேவரீர் சகலத்தை செய்து முடிக்க வல்லமை உள்ளவர். நீ செய்ய நினைக்கிற காரியம் தடைப்படாது சொல்லப்பட்ட பிரகாரம் அருமையான சகோதர சகோதரியே, அவர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர். வாழ்க்கையில் பெரும்பாலும் அதிசயமான காரியங்களை செய்கிறவர். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் இந்த மத்தியான வேளையில் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டங்களா இருந்தாலும், எப்படிப்பட்ட நெருக்கங்களா இருந்தாலும் அறிவான சகோதர சகோதரியே, அதிலே அதிசயமான காரியங்கள் வாழ்க்கையில் நடப்பித்து நம்முடைய வெளியே கொண்டு வருவதற்கு வல்லமை உள்ளவர்.
எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரத்தில் ஏழு எட்டு வசனங்களை வாசித்து பாருங்கள். மோசே உலர்ந்து போன அந்த கோல்களை கொண்டு போய் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொன்னது போல நான் உன்னை சந்திக்கும் ஸ்தானமாக சாட்சி பெட்டிக்கு முன்பாக வைன்னு சொன்னதான் வேளையில என்னோட வார்த்தை சொல்கிறது, அந்த கோல்களை மோசே தேவ சமூகத்தில் வைத்தான் சொல்லி உலர்ந்து போன ஒரு கோல். ஆனால் மறுநாள் பார்த்தான வேளையில் பிரியமானவர்களே, அது துளிர்த்து பூ பூத்து பழங்களை கொடுத்து பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையுடைய அருமையான சகோதரர், நம்முடைய வாழ்க்கை எந்த பகுதியில் நம்முடைய வாழ்க்கை உயர்ந்து போ உலர்ந்து போன நிலைமையில இருந்தாலும் உயிர்ப்பிக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில சரீர ஆரோக்கியம் மரித்து போன உலர்ந்து போன நிலைமையில இருக்கலாம். பிள்ளையுடைய எதிர்காலங்கள், பொருளாதாரம், கையின் பிரயாசங்கள், எந்த காரியம் அருமையான சகோதர வாழ்க்கையில உலர்ந்து போன நிலைமையில இருந்தாலும் ஆண்டவர் மீண்டுமாய் அதை துளிர்ப்பிக்க, பூ பூத்து கனி கொடுக்க வைக்க ஒரு வல்லமையுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறவர். ஆகவே இந்த மத்தியான வேளையில் அருமையான சகோதர சகோதரி, உன் அதிசயங்களை காணப்பட வேண்டும் சொன்னவர். நம்முடைய போற பாதை எதுவாக இருந்தாலும், சந்திக்கிற பிரச்சனையாக எதுவாக இருந்தாலும், நாம் முகம் கொடுக்கிறதான பிரியமான சூழ்நிலை எது எப்படிப்பட்டதாக இருந்தாலும், எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், இனி தப்பிக்க வழியே இல்லை என்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட எனக்கு அருமையான சகோதர சகோதரியை நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாக இருக்கிறவர், உன்னை அதிசயங்களை காணப்பட வேண்டும் சொன்னவர். அருமையான சகோதர இந்த மத்தியான வேளையில உங்களுடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், பிரச்சனை எதுவாக இருந்தாலும், போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும், முகம் கொடுக்கிற பிரச்சனை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், அவை எல்லாவற்றின் மத்தியிலும் அருமையான சகோதர சகோதரியே நம்மை அதிசயங்களை காண பண்ணுகிறவர். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளும் அதிகம் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறவர். அநேக வேளையில அருமை அருமையான சகோதர சகோதரியை நாம் தேவனுடைய வல்லமையை மட்டுப்படுத்த பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தை செய்தது போல சங்கீதம் எழுபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று வாசித்து பாருங்கள். அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வல்லமை மட்டுப்படுத்தினார். இவ்வளவுதான் இல்லை. அருமையான சகோதர சகோதரியே, அவர் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லமை உள்ளவர். நம்முடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், நம்முடைய போகின்ற பாதை எதுவாக இருந்தாலும், மரணம் போன்ற போராட்டங்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட வியாதி படுக்கைகளாக இருந்தாலும், அவை எல்லாவற்றிலும் இருந்து பிரியமானவர்களே ஆச்சரியப்படத்தக்க விதமாக ஆண்டவரை இப்ப இதுவரைக்கும் இப்படிப்பட்ட காரியங்களை பார்த்ததில்லை, கேட்டதில்லை என்று சொல்லத்தக்க விதமாய் ஆண்டவரே ஆண்டவர் அதிசயங்களை காணப்படுகிறவர், அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறவர். இந்த மத்தியான வேளையில எனக்கு அருமையான சகோதர சகோதரி, நீங்கள் யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், அவை எல்லாவற்றிலும் இருந்து நம்மளை தூக்கி எடுக்க, நம்மளை விடுவிக்க, நம்மளை அற்புதம் செய்ய, நம்முடைய வாழ்க்கையை மாற்ற, வியாதி படுக்கைகளை மாற்ற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் வல்லமை உள்ளவராய் அதிசயங்களை காணப்படுகிறவராய் நம்மத்தில் அவர் பிரசன்னமாயிருக்கிறபடி அருமையான சகோதர சகோதரி, அவர் தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
எப்படிப்பட்டதான நிலைமை இருந்தாலும், சூழ்நிலை எப்படிப்பட்டதான நிலைமை பின்னாலே பெருமாள் நம்முடைய வாழ்க்கையில இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்றுப்போன நிலைமை இருந்தாலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, இஸ்ரவேலர்கள் அந்த நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடான்னு சொல்லப்படுகிறது. மோசே அந்த கோலை நீட்டுதான் வேளையில பிறகு நடந்து பார்க்கிறோம். அந்த மூன்று ராஜாக்களும் பிரியமான தேவனிடத்தில் பெருமாளே ஆண்டவரத்தில் கர்த்தரில் விசாரிக்கும்படிக்கு அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படிக்கு கடந்து வந்தான் வேளையில இந்த வார்த்தை அந்த இடத்துல அவர்களுக்கு கடந்து வந்தது. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், பள்ளங்கள் எல்லாம் வெள்ளத்தினால் நிரம்பும்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையுடைய அருமையான சகோதர சகோதரி, நம்முடைய வாழ்க்கையின் பாதையில நான் சந்திக்கிற நெருக்கங்கள் எதுவாக இருந்தாலும், போராட்டங்கள், வியாதி எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அவர் நோக்கி கூப்பிடான வேளையில அவருடைய சமூகத்தில் அவர் பெருமாளே அவர் அவர் எல்லாவரையும் அவருடைய சமூகத்தில் நாம் பெருமாளை கொண்டு வந்து வைக்கிறதான வேளையில அருமையான தேவஜனமே, அவருடைய வார்த்தையை நாம் பிரியமானே இந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு நாம் நிற்கிறதான வேளையில நிச்சயமாகவே நம்முடைய கண்கள் அதிசயங்களை காணும், அற்புதங்களை காணும். அவர் வாக்கு பண்ணினபடி நம்முடைய அதிசயங்களை காண பண்ணுவார். முடியாதவர்களை முடிக்க முடிய பண்ணுவார். வழி இல்லாத இடங்களெல்லாம் புதிய வழிகளை உண்டாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிப்பட்டதான பெரிய பிரச்சனையா இருந்தாலும், எப்படிப்பட்டதான பிரியமானே, ஓ இதுவரைக்கும் ஹல்லேலூயா முடியாது என்று சொல்ல சூழ்நிலை இருந்தாலும், முடியாது என்ற பிரியமான பிரச்சனையாக இருந்தாலும், அவர் எல்லாவரிலும் கூட பிரியமானே நமக்கு அற்புதம் செய்ய அதிசயங்களை காணப்பட்ட அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆகவே இந்த வேளையிலும் கூட நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த இடத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அருமையான சகோதர உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பிரியமானே, நீங்கள் போகிற பாதைகள் மத்தியில், பிரச்சனைகள் மத்தியில், போராட்டங்கள் மத்தியில், நிந்தைகள் மத்தியில், அவமானங்கள் எல்லாவற்றின் மத்தியிலும் பிரியமானே உங்களை தூக்கி எடுக்கும்படிக்கு உங்களை அதிசயங்களை காணப்படுகிறவர், உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவர். அவரால் கூடாது இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை சகோதரர், எதுவுமே இல்லை சகோதரி. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையினுடைய கண்கள் அதிசயங்களை காணும்படி செய்வார். ஆச்சரியப்படத்தக்க இது எப்படி ஆயிற்று, இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி பெருமாள் இருக்கிற காரியங்களில் கூட கர்த்தர் தன்னுடைய வல்லமை விளங்க பண்ணி அதிசயங்களை காண பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய கிருபை விளங்க பண்ணுவார், நன்மைகளை விளங்க பண்ணுவார், உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பிரியமானுடைய சிறையிருப்புகள் மாற்றப்படும். வழி இல்லாத இடங்களில் கர்த்தர் உங்களுக்காக வழிகளை உண்டாக்குவார், அதிசயங்களை காண பண்ணுவார். இனி முடிந்தது, இனி இனி பிரியமான இது முடிந்தது சில காரியங்களில் கூட அருமையான சகோதரே கர்த்தர் நிச்சயம் ஒரு புதிய ஆரம்பத்தை தந்து ஓ உங்களுடைய நீண்ட நாள் காத்திருக்கிற நன்மையாக முடிய பண்ணுவார். உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும், குறைவுகள் நிறைவாக்கப்படும். ஓ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினுடைய பரிபூர்ண ஆசீர்வாத நன்மைகள் கிருபைகள் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் பிரியமானவர்களே அவர் விளங்க பண்ணுவார். எப்படிப்பட்ட வியாதி படுக்கையாக இருந்தாலும் பிறகு அவரால் மாற்ற முடியும், அவரால் அற்புதம் செய்ய முடியும், உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும், கண்ணீரை களிப்பாக மாற்ற முடியும். இந்த மத்தியான வேளையில் கூட யாராக இருந்தாலும் எந்த இடத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு அதிசயங்களை காணப்படும் சொன்ன கர்த்தர் ஆண்டவரே பிள்ளையோட வாழ்க்கையில ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அதிசயங்களை காண பண்ணுவீராக, அற்புதங்களை காண பண்ணுவீராக. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர் அப்பா. இந்த பிள்ளைகள் பரலோக தகப்பனே இவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே எதிர்பார்க்கிற காரியங்களில், உம்மை நோக்கி கூப்பிடுற காரியங்களில் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக. அந்த ஆண்டவரே அதிசயங்களை காண பண்ணுவீராக, முடியாதவர்களை முடிய பண்ணுவீராக. வழி இல்லாத இடங்களில் புதிய வழிகள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே வாக்குப்படுகிறபடி ஒவ்வொருடைய கண்களும் அதிசயங்களை காணட்டும், அற்புதங்களை காணட்டும், சிறையிருப்புகள் மாற்றப்படட்டும். ஆண்டவரே எப்படிப்பட்ட சிவந்த சமுத்திரங்களாக இருந்தாலும், எரிகோ மதல்களாக இருந்தாலும், ஆண்டவரே யோர்தான் நதிகளாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் எல்லாம் பின்னிட்டு திரும்புவதாக, வல்லமை வெளிப்படுவதாக. அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, சாட்சியாய் மாற்றுங்க, அற்புதங்களை காணப்படுங்க, அதிசயங்களை காணப்படுங்க இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென்.